அடியார்களே, இன்று நாம் அனுசரிக்கக்கூடிய இந்த நாள் சாதாரண நாள் அல்ல. இது மார்கழி மாதத்தின் புனிதமான நாள்களில் ஒன்றாகிய வைகுண்ட ஏகாதேசி. இறைவன் திருமால் தன் கருணையால் பக்தர்களுக்காக வைகுண்டத்தின் வாயிலை திறக்கும் திருநாள் இதுவாகும். மனித வாழ்க்கை என்பது ஆசை, துன்பம், சந்தோஷம், தோல்வி, வெற்றி என பல நிலைகளால் சூழப்பட்டிருக்கிறது. இந்தச் சுழற்சியிலிருந்து விடுபட்டு இறைவனின் பாதையில் நிலைத்திருக்க வைகுண்ட வாயில். இந்த நாளில் அகந்தை, கோபம், பொறாமை, ஆசை ஆகிய அனைத்தையும் விட்டு சுத்தமான மனதோடு இறைவனை அணுகினால் அந்த வாயில் நமக்குள் திறக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. புராணங்கள் சொல்கின்றன. தேவர்கள் துன்புறும் வேளையில் திருமால் இந்த நாளில் வைகுண்டத்தின் வாயிலை திறந்து அவர்களை காத்தார். அதுபோலவே இன்று துன்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த நாள் நம்பிக்கையின் ஒளியாக இருக்கிறது. நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று இறைவன் சொல்லும் நாள் இது. இந்த நாளில் செய்யப்படும் விரதம் வெறும் உணவு தவிர்ப்பல்ல. தீய எண்ணங்களை தவிர்த்து நல்ல எண்ணங்களை வளர்ப்பதே உண்மையான விரதம். நாவால் தீய சொற்கள் பேசாமல், மனதால் தீய எண்ணங்களை நினைக்காமல், உள்ளத்தால் இறைவனை நினைப்பதே இந்த ஏகாதேசியின் உண்மையான வழிபாடு. ஓம் நமோ நாராயணாய என்ற நாமம் உச்சரிக்கும்போது மனம் அமைதியடைகிறது. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யும்போது வாழ்வின் திசை தெளிவடைகிறது. திவ்ய பிரபந்த பாசுரங்கள் ஒலிக்கும்போது உள்ளம் உருகுகிறது. இதுவே இந்த நாளின் மகத்துவம். வைகுண்ட வாயிலின் வழியாக கோயிலில் நாம் நடந்து செல்வது ஒரு குறியீடாகும். ஆனால் உண்மையான பயணம் நம் உள்ளத்தில்தான். பொய்யிலிருந்து சத்தியத்துக்கு, இருளிலிருந்து ஒளிக்குச் செல்லும் பயணமே அது. அடியார்களே, இந்த வைகுண்ட ஏகாதேசி நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. என்னை தேடி நீ வர வேண்டாம். உன் மனத்தை தூய்மைப்படுத்தினால் நான் உன்னை தேடி வருவேன் என்பதே அந்த பாடம். இந்த புனித நாளில் அனைவரின் இல்லங்களிலும் அமைதி நிலவட்டும். அனைவரின் உள்ளங்களிலும் இறை ஒளி பிரகாசிக்கட்டும். திருமாலின் அருள் அனைவரையும் வழிநடத்தட்டும். வைகுண்ட ஏகாதேசி நமக்கு அருளும் நாள். அமைதி தரும் நாள். மோட்சத்தை நினைவூட்டும் நாள்.